'Cause I don't give a fuck what you say. Yeah.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சவுதி அரேபியாவில் இப்போதைக்கு இன்னும் வைரலா இருக்க ஒரு வீடியோவை, அந்த வீடியோ பத்தி தான் பார்க்க போறோம். அது உண்மை நிவாரணம் என்ன அப்படின்னா, சவுதி அரேபியாவில் வந்து வைரலா போயிட்டு இருக்க ஒரு வீடியோ வந்து என்ன அப்படின்னா, saudi arabia சேர்ந்த ஒரு மிகப்பெரிய மில்லியனர் கோடீஸ்வரிய ஒரு தொழிலதிபர் பெண் வந்து தன்னோட பாகிஸ்தான் டிரைவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ தாங்க சவுதி அரேபியால இப்ப ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ பல வருஷத்துக்கு முன்னாடியே வந்தது. இன்ன வரைக்கும் அந்த வீடியோ வந்து பயங்கரமா அப்லோட் பண்ணிட்டு இருக்கு. அது உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ள போவோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல சொல்லப்படுற பெண்ணோட பெயர் என்ன அப்படின்னா, பின் அப்துல்லா அல் மக்கூப் அப்படிங்கிறதா இந்த பெண்ணோட பேரு. இவங்க வந்து saudi arabia, மக்கா, மதினா மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகள்ல வந்து அதிகப்படியான ஹோட்டல் வச்சு நடத்துறதாகவும், கிட்டத்தட்ட இவங்களோட சொத்து மதிப்பு வந்து $8 பில்லியன் மதிப்பு உள்ள சொத்துக்கள் இவங்களுக்கு இருக்கிறதாகவும், அவங்க சமீபத்துல தன்னோட பர்சனல் டிரைவரை திருமணம் செஞ்சுக்கிட்டதாக சொல்லி ஒரு வீடியோ வந்து வைரலா பரவலா எல்லாராலையும் பரவப்படுது, எல்லாரும் பார்க்கப்படுது. இந்த வீடியோ எப்போ அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டிசம்பர் 24, 2020 வந்து ட்விட்டர்ல வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்கள்ல வந்து saudi arabia நியூஸ்லயோ தொலைக்காட்சியிலயோ எந்த ஒரு இதுலையுமே வந்து இந்த செய்தியை பத்தி பரவலா எந்த ஒரு நியூஸுமே இல்லை. இந்த செய்திகள் எல்லாமே வந்து யூடியூப், பேஸ்புக் இந்த மாதிரி செயலிகளை தான் செய்திகள் போடப்பட்டிருக்கே தவிர ஆதாரப்பூர்வமா எந்த ஒரு செய்தியுமே இந்த இதை பத்தி வரல. இதை பத்தி நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணி பார்க்கையில இந்த அல் மக்ரூப் அப்படிங்கிற பேர்ல எந்த ஒரு மில்லியனரும் பணக்கார பட்டியல்ல வந்து அதுவும் சவுதி அரேபியாவில இருக்கிற மாதிரி எந்த ஒரு செய்தியும் வந்து கூகுள்ல வந்து நம்மளால தேடி கண்டுபிடிக்க முடியல. அப்படி ஒரு பெண் வந்து பட்டியலில் இருக்கிறதாகவும் வந்து கூகுள் காட்டல. இந்த வீடியோல வந்து அந்த டிரைவர்னு சொல்லப்படுறவர் வந்து அதிகமா அரபி பேசுறாப்புல. அப்ப அரபி பேசுறதுனால அவர் ஒரு அரபியா இருக்குமாங்கிற மாதிரி மக்களோட ஒரு கேள்வி இருக்கு. ஆனா பொதுவா வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க ஒரு பல வருடங்களுக்கு பிறகு அவங்க அரபிகளோட அதிகமா பேச்சு திறமை இருந்தா அப்படின்னா அவங்க அரபி பேசுறது ஒரு ஈஸியான ஒரு விஷயமா போயிருது. உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னா, அவர் வந்து வீட்டு ஒரு டிரைவர் தான். அவர் ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்தவருங்கிறது உறுதி செய்யப்படுது. அவர் ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறாரு. ஆனா அந்த பெண் வந்து மில்லியனர் தானா saudi arabia கோடீஸ்வரர் அப்படிங்கிறதுக்கான ஆதாரப்பூர்வமான எந்த ஒரு தகவலும் கிடைக்கப்படல. இது வேற எங்கேயோ எடுக்கப்பட்ட ஒரு திருமணத்துல எடுக்கப்பட்ட வீடியோ வந்து தவறான ஒரு தகவல் மூலம் இந்த வீடியோ பரப்பப்படுது. இருக்கிறது எல்லாம் உண்மையான தகவல் தான். ஆனா அதுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் வந்து உண்மையா கிடையாது. அவங்க பணக்காரரும் மில்லியனரும் கிடையாது. அவங்க வந்து தன்னோட டிரைவரை கைது செய்யவும் இல்லை. அந்த பெண் வந்து ஒரு எழுத்தாளராக இருக்கலாம் அப்படிங்கிறது கூட தகவல் வந்து வெளிப்படுது. ஆனா எதுவுமே அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்படலை. ஆக மொத்தம் இந்த வீடியோ பரப்பப்படுற தகவல் வந்து உண்மையானது கிடையாது. மேலும் இது போல saudi arabia பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க.